இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ட்ரேடிங் ஆப் மூலம் அதிக லாபம் சம்பாதிக்கலாம். ஓய்வு பெற்ற கல்லூரி முதல்வரை ஏமாற்றி ஐம்பத்து நான்கு லட்சம் மோசடி செய்தவர் கைது. பக்ரீத் பண்டிகை புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை. புதுச்சேரியில் ஓய்வு பெற்ற கல்லூரி முதல்வரிடம் போலி வர்த்தக செயலி மூலமாக அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறி ஐம்பத்தி நான்கு புள்ளி ஐம்பது லட்சம் மோசடியில் ஈடுபட்ட அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த வாலிபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜ்குமார், ஓய்வு பெற்ற கல்லூரி முதல்வர். இவரது முகநூல் பக்கத்தில் ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக அதிக லாபம் ஈட்டலாம் என ஒரு விளம்பரம் வந்துள்ளது. அதனை கண்ட அவர் அதற்குள் சென்று அதில் கிடைத்த தகவலின்படி வாட்ஸ்அப் குழு ஒன்றில் சேர்ந்துள்ளார். அதில் மர்ம நபர் ஒருவர் கூறிய ஆசை வார்த்தைகள் படி ராஜ்குமார் முதலில் இருபதாயிரம் ரூபாய் முதலீடு செய்ய அதற்கு கூடுதலாக இருபதாயிரம் ரூபாய் லாபம் கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் அந்த நபர் கூறியபடி தன்னுடைய வங்கிக் கணக்கில் இருந்து பல தவணைகளாக ஐம்பத்தி நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை அந்த நபர் கூறிய வங்கிக் கணக்கிற்கு செலுத்தியுள்ளார். பின்னர் அவருக்கு தொன்னூற்று ஆறு லட்சம் ரூபாய் லாபம் கிடைத்துள்ளதாக ஒரு குறுஞ்செய்தி வந்தது. இதனை கண்ட அவர் தனது வங்கிக்கு சென்று பணத்தை எடுக்க சென்ற போது அவரது கணக்கில் எந்த பணமும் வரவில்லை என்று தெரிய வந்தது. இதனை அடுத்து தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ராஜ்குமார் இது குறித்து சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அவர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பணம் செலுத்தப்பட்ட வங்கிக் கணக்கு மற்றும் வாட்ஸ்அப் உரையாடல்கள் மூலமாக விசாரணை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் ராஜ்குமாரை ஏமாற்றியது அசாம் மாநிலம் மோரிகான் பகுதியைச் சேர்ந்த அஜிபுர் ரகுமான் என தெரியவர அங்கு விரைந்த போலீசார் ரகுமானை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை செய்ததில் ஐந்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ள அஜிபுர் ரகுமான் அவரது அண்ணன் மற்றும் தந்தை என குடும்பமாக சேர்ந்து போலி வர்த்தக செயலி மூலமாக நாடு முழுவதும் பல பேரை ஏமாற்றி மோசடியில் ஈடுபட்டு வருவது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து கைது செய்யப்பட்ட அஜிபுர் ரஹ்மானிடம் இருந்து மூன்று செல்போன்கள், சிம் கார்டு, இரண்டு லேப்டாப், ரூபாய் இரண்டு லட்சம் பணம் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் அவரது தந்தை மற்றும் அண்ணனை கைது செய்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர்களை கைது செய்த பிறகே பணத்தை பறிமுதல் செய்ய முடியும் என்று போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர்.
பக்ரீத் பண்டிகையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இறைத்தூதர் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாகவும் தியாகத்தை உணர்த்தும் வகையிலும் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளை தியாக பெருநாளாகவும் இஸ்லாமியர்கள் கொண்டாடி வருகின்றனர். புதுச்சேரியில் இன்று பக்ரீத் பண்டிகையொட்டி தௌஹீத் ஜமாத் அமைப்பு சார்பில் கடற்கரை சாலையில் அமைந்துள்ள காந்தி திடலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒன்று சேர்ந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து அன்பை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பள்ளிவாசல்களிலும் சிறப்பு தொழுகையானது நடைபெற்றது.
المغضوب. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
புதுச்சேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயத்தின் முப்பத்து ஒன்பதாவது பிரமோற்சவ விழாவை ஒட்டி அறுபத்து மூன்று நாயன்மார்களுடன் பஞ்சமூர்த்தி வீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு மகோற்சவ விழா கடந்த மாதம் முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் சுவாமிக்கு காலையில் பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இரவு பல்வேறு வாகன சேவைகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இன்று வெள்ளி ரிஷப வாகனத்தில் அறுபத்து மூன்று நாயன்மார்களுடன் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட சுவாமிக்கு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரியில் மது போதையில் மினி லோட் வேனை கிளீனர் ஓட்டிய போது கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் சாலையில் வந்த இருசக்கர வாகனம் மீது மோதி இழுத்துச் சென்று கடைக்குள் புகுந்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சஞ்சய். இவர் சொந்தமாக தோஸ்த் மினி வேன் லோட்பை வைத்துள்ளார். இதனிடையே சஞ்சய் தனது வேனில் நேற்று காலை வேலூரில் இருந்து புதுச்சேரிக்கு பழங்களை ஏற்றி அனுப்பியுள்ளார். மினி வேனை வேலூரைச் சேர்ந்த பூபதி என்பவர் ஓட்டி வந்தார். அவருடன் பதினேழு வயது கிளீனர் ஒருவர் வந்தார். தொடர்ந்து இங்கு பழங்களை காந்தி வீதியில் உள்ள மார்க்கெட்டில் இறக்கி வைத்தவர்கள் அருகே இருந்த மதுபான கடையில் இருவரும் மது அருந்தி உள்ளனர். பின்னர் கிளீனரை வாகனத்தில் அமரச் சொல்லிவிட்டு பூபதி இறக்குமதி செய்த பழங்களுக்கான பணத்தை வாங்க மார்க்கெட்டிற்குள் சென்றுள்ளார். இந்த நிலையில் நெரிசல் மிக்க மகாத்மா காந்தி வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த மினி லோட் வேனை சற்று தள்ளி நிறுத்துமாறு அங்கிருந்த கடை வைத்திருப்பவர்கள் தெரிவித்துள்ளனர். அப்போது கிளீனர் தோஸ்த் வாகனத்தை ஸ்டார்ட் செய்து ஆக்சிலேட்டரை வேகமாக அழுத்த வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் எதிரே வந்த இருசக்கர வாகன ஓட்டி மீது மோதி வாகனத்துடன் தரதரவென சாலையில் இழுத்து கொண்டு சென்று அங்கிருந்த அரிசி கடைக்குள் லோடு வேன் புகுந்தது. இதில் இருசக்கர வாகன ஓட்டியான முனுசாமிக்கு தாடை கை கால்களில் முறிவு, அரிசி கடை உரிமையாளர் பெருமாளுக்கு பலத்த அடியும், சாலையில் நடந்து சென்ற ராஜேந்திரனுக்கு சிறிது காயமும் ஏற்பட்டது. இதனை கண்ட அங்கிருந்தவர்கள் மூவரையும் மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த கிழக்கு போக்குவரத்து போலீசார் கிளீனர் சிறாரையும் ஓட்டுநர் பூபதி ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை செய்ததில் கிளீனர் மதுபோதையில் இருப்பதும் ஓட்டுநர் பூபதியிடம் ஓட்டுநர் உரிமம் இல்லை என்பதும் தெரியவர வாகன உரிமையாளரையும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். மேலும் இந்த விபத்து தொடர்பான பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. பெருந்தலைவர் காமராஜர் நூற்றாண்டு வீடு கட்டும் திட்டம் மற்றும் Pradhan Mantri Awas Yojana two point O திட்டத்திற்கான வருமான சான்றிதழ் பெறுவதற்கான விண்ணப்பத்தினை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பயனாளிகளுக்கு வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் முசிறி தொகுதி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் புதுச்சேரி குடிசை மாற்று வாரியத்தில் Pradhan Mantri Awas Yojana two point O அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் உசிறு தொகுதி பயனாளிகளுக்கு வருமான சான்றிதழ் பெறுவதற்கான விண்ணப்பம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உசிறு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என சுமார் அறுபத்து ஒன்பது பயனாளிகளுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கல்வீடு கட்டும் திட்டத்திற்கான வருமான சான்றிதழ் பெறுவதற்கான விண்ணப்பத்தினை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சியாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி மற்றும் பாஜக கிளை தலைவர்கள், கேந்திர பொறுப்பாளர்கள், இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர் மற்றும் பல்வேறு பிரிவுகளின் அணியினர், ஊர் முக்கியஸ்தர்கள், பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என திரளானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
சுல்தான்பேட்டையில் பக்ரீத் திருநாளை முன்னிட்டு இஸ்லாமியர்களின் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். இஸ்லாமியர்களின் தியாக திருநாளாக பக்ரீத் பண்டிகை உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. இதையடுத்து புதுச்சேரி மாநிலம் சுல்தான்பேட் பகுதியில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் என கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி பக்ரீத் திருநாள் வாழ்த்துக்களை கூறி அன்பை பரிமாறிக்கொண்டனர். உலகில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் சகிப்புத்தன்மையோடும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையோடும் சகோதரத்தோடு நீண்ட அன்பை பெற்று வாழ வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர்.
وعلم التوحيد وأمر بالإسلام.
حميد مجيد. اللهم يا أرحم الراحمين، ربنا هب لنا من لدنك رحمة எங்களுக்கு தந்தருள்வாயாக. ربنا آتنا.
வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பிறந்த நாளை முன்னிட்டு மங்களம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் சார்பில் இளைஞரணி சார்பாக மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபட்டனர். மங்களம் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் வேளாண் துறை அமைச்சருமான தேனி ஜெயக்குமார் பிறந்தநாள் விழா புதுச்சேரி மற்றும் மங்களம் தொகுதியில் பல்வேறு இடங்களில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பிறந்த நாளை முன்னிட்டு மங்களம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி சார்பாக மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு தங்கத்தேர் இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் திரளான என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கோவிலில் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகள் மங்களம் தொகுதி இளைஞரணி நிர்வாகிகள் சார்பாக செய்திருந்தனர். இதேபோல் அமைச்சர் தேனி ஜெயக்குமாரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடும் முறையில் என்ஆர் காங்கிரஸ் மங்களம் தொகுதி இளைஞரணி சார்பில் சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி கணுவாய்ப்பேட்டை கிராமத்தில் நடைபெற்றது. இதில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அசைவ விருந்து வழங்கப்பட்டது. இதில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தின் முப்பத்து ஒன்பதாவது பிரமோற்சவ விழாவை ஒட்டி சுவாமி சேஷ வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்தின் முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு பிரமோற்சவ விழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் பெருமாளுக்கு காலை திருமஞ்சனம் நடைபெற்று இரவு பல்வேறு வாகனங்களில் வீதி உலாவானது நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இன்று அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பெருந்தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சேஷ வாகனத்தில் எழுந்தருளி உட்புறப்பாடு நடைபெற்று தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. திருவீதி உலாவும் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு சென்றனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் கிராமத்தில் புதுச்சேரி அரசு மற்றும் மகளிர் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் மூலம் முப்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டிடத்தை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் திறந்து வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் கிராமத்தில் புதுச்சேரி அரசு மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் மூலம் முப்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டிட திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. புதுச்சேரி பொதுப்பணித்துறையின் சார்பில் சிறுகாலிப்பாளையம் கிராமத்தில் ஏற்கனவே இருந்த பழைய அங்கன்வாடியை மைய கட்டிடம் இடித்து அகற்றப்பட்டு சுமார் முப்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிட கட்டுமான பணி கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கியது. அங்காளன் எம்எல்ஏ பூமி பூஜை செய்து கட்டுமான பணியை தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் கட்டுமான பணிகள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையில் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதி எம்எல்ஏ அங்காளன் தலைமையேற்று ரிப்பன் வெட்டி கட்டிடத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி மையத்தின் சேவையை துவக்கி வைத்தார். தொடர்ந்து திறப்பு விழா கல்வெட்டையும் திறந்து வைத்து குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். விழாவிற்கு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் முத்துமீனா, பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், குழந்தைகள் நல வளர்ச்சி திட்ட அலுவலர் நிர்மலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அங்கன்வாடி பணியாளர் பிரியதர்ஷினி, உதவியாளர் வெண்ணிலா மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், கிராம பொதுமக்கள் வரவேற்றனர். விழாவில் பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளர்கள் கிருபாகரன், தேவேந்திரன், ஒப்பந்ததாரர் இளங்கோ, சிலுக்காரிப்பாளையம் அரசு தொடக்கப்பள்ளி பொறுப்பாசிரியர் மீரா, ஆசிரியர் பாரதி ராஜா மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி ஐ ட்ரிபிள் இ மெட்ராஸ் பிரிவுடன் இணைந்து பொறியியல் பயன்பாடுகளில் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் குறித்த முதல் ஐ ட்ரிபிள் இ சர்வதேச கருத்தரங்கம் நடைபெற்றது. இரண்டு நாள் நடைபெற்ற இந்த சர்வதேச நிகழ்வு புதுச்சேரி இரண்டு நாள் நடைபெற்ற இந்த சர்வதேச நிகழ்வு பல்வேறு பொறியியல் களங்களில் அதிநவீன கண்டுபிடிப்புகளை முன்னிலைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இக்கருத்தரங்கில் தாய்லாந்தின் பாங்காங்கில் உள்ள கிங் மோட்டிகுன் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் இணை பேராசிரியர் முனைவர் வித்தவத் சித்தாகுல் தொடக்க அமர்வில் தலைமை விருந்தினராக பங்கேற்றார். அவர் தனது சிறப்புரையில் பல்வேறு துறைகளில் கூட்டு ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பிற்கான உலகளாவிய தேவையை வலியுறுத்தினார். பாண்டிச்சேரி பல்கலைக்கழக மின்னணுவியல் பள்ளியின் பேராசிரியர் முனைவர் நாகராஜன் கருத்து திருட்டு இல்லாமல் கட்டுரைகளை எவ்வாறு வெளியிடுவது, ஐ ட்ரிபிள் இ மாநாட்டை ஏற்பாடு செய்வதன் முக்கியத்துவம் குறித்து சிந்தனையை தூண்டும் சிறப்பு விருந்தினர் உரையை நிகழ்த்தினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழும தலைவரும் நிர்வாக இயக்குநருமான தக்ஷிலா பல்கலைக்கழக வேந்தர் தனசேகரன் கல்வி நிறுவனங்கள் ஆராய்ச்சி நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளித்து வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய புதுமையான யோசனைகளை முன்வைக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். பொருளாளர் ராஜராஜன் ஏஐயின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். இது ஸ்மார்ட் தீர்வுகளை செயல்படுத்துகிறது மற்றும் பல்வேறு துறைகளில் முன்னேற்றத்தை உருவாக்குகிறது என்று கூறினார். செயலாளர் டாக்டர் நாராயணசாமி, இணைச் செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநரும் முதல்வருமான டாக்டர் வெங்கடாஜலபதி பன்னாட்டு பேராசிரியர்கள், பிரமுகர்கள், பிரதிநிதிகள் மற்றும் பங்கேற்பாளர்களை அன்புடன் வரவேற்று கருத்தரங்கை தொடங்கி வைத்தார். இக்கருத்தரங்கில் சுமார் நூற்றி எண்பத்தி இரண்டு தேசிய மற்றும் ஏழு சர்வதேச கல்வி நிறுவனங்களில் இருந்து ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கு ஆய்வுக் கட்டுரைகள் ஐந்து முக்கிய பிரிவுகளின் கீழ் பெறப்பட்டது. அவற்றில் மிக தரமான இருநூற்று மூன்று ஆய்வுக் கட்டுரைகள் நிறைவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் கல்வியாளர்கள் பங்கேற்று தங்களது ஆய்வுக் கட்டுரைகளை எடுத்துரைத்து சமர்ப்பித்தனர். இலவச வீட்டுமனை கோரி எம்எல்ஏ அனிபால் கென்னடியிடம் திருநங்கைகள் கோரிக்கை விடுத்தனர். புதுச்சேரி உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடினார். இந்நிலையில் உப்பளம் தொகுதியில் உள்ள திருநங்கைகள் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்க வந்தனர். அப்பொழுது அவர்கள் வீடு இல்லாமல் தவிக்கும் திருநங்கைகளுக்கு இலவச வீட்டுமனை கோரியும் உப்பளம் தொகுதி திபுராயர்பேட் பகுதியில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் பத்து திருநங்கைகளுக்கு இலவச வீடு வேண்டியும் அவரிடம் விண்ணப்பம் அளித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ட்ரேடிங் ஆப் மூலம் அதிக லாபம் சம்பாதிக்கலாம். ஓய்வு பெற்ற கல்லூரி முதல்வரை ஏமாற்றி ஐம்பத்து நான்கு லட்சம் மோசடி செய்தவர் கைது. பக்ரீத் பண்டிகை புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.